Thiruvika Nagar, Pandian fancy stores. நான் இந்த இடத்தில்தான் நிற்கிறேன். வரும் வழியில் பொன்னு என்ற ஒரு கடையில் கருப்பு திராட்சை வாங்கி வந்தேன். அதுபோல் பெரி, ப்ளூபெர்ரி என்ற பல வகையான பழங்கள், அதுவும் உலர்ந்த பழங்கள் தான், Dry Fruits அங்கே தான் வாங்கி வந்தேன். எதற்காக என்றால், நமது உடலிலே இந்த பழங்களை, ட்ரை கிரேப்ஸ் அல்லது பெர்ரி, இது எல்லாம் சாப்பிட்டால் நமக்கு இந்த விட்டமின் சி சக்தி கிடைக்கும். நமது உடலிலே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்வார்கள், அது இருக்கிறது. அது இருந்தால் நமது உடலிலே, அதாவது நம்முடைய செல் என்று சொல்கிறோமே, உயிர் சொல், அதிலே இருக்கும். அது இருந்தால் நமது வயதை கூட்டிவிடும், முதுமையை எளிதாக அடைந்து விடுவோம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் விட்டமின் சி தினமும் சாப்பிட வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, சுப்பிரமணியம் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் தான் சொன்னார். அதனால்தான் இந்த ட்ரை கிரேப்ஸ் வாங்கி வந்தேன். தினமும் நீங்கள் சாப்பிடலாம் விட்டமின் சி. உங்களுடைய மலம் கழிப்பது எளிதாக இருக்கும். உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. விலை அதிகமும் இல்லை. பச்சையாகவும் சாப்பிடலாம். வெந்நீரில் வைத்து கொஞ்சம் மெதுவாக்கி, அதாவது சுலபமாக்கி அதை சாப்பிடலாம். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதிக நாள் நோயின்றி வாழ முடியும். அதுதான் முக்கியம். நமக்கு நோய்தான் பெரிய எதிரி. பலவிதமான உணவுகளை நாம் சாப்பிட்டு நாம் நோயை உண்டாக்கி கொள்கிறோம். அதை தடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற பழங்களை எந்த பழமாக வேண்டாலும் எடுக்கலாம். வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம், எந்த பழமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். குறைந்த அளவில் பகலிலும் சாப்பிடலாம், இரவிலும் சாப்பிடலாம். மதியத்தில் நன்றாக சாப்பிடுங்கள், காய்கறிகளை வைத்து சாப்பிடுங்கள். நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வது அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ்.
அதை கட்டுப்படுத்துவது இந்த பழங்கள் தான். விட்டமின் சி உள்ள பழங்கள் தான். நீங்கள் முதுமையை அடைய மாட்டீர்கள். வயதாகும், 70 அல்ல 80, 90 கூட ஆகும். ஆனால் இளமையாக இருப்பீர்கள். எங்கு வேண்டாலும் நீங்கள் நடந்து செல்லலாம், படிக்கட்டுகளில் ஏறி போகலாம். அந்த அளவிற்கு உங்களுக்கு உடலில் வலு இருக்கும், மனதில் தைரியமும் இருக்கும். எனவே நண்பர்களே, இதை காணும் காணொளியை நீங்களும் பயன்படுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி பழத்தின் அருமையை உங்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கிறேன்.